இந்தியாவில் போலீஸ்காரர்களே போக பயப்படும் ஒரு இடம் என்றால் அது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் சில பகுதிகளை உள்ளடக்கிய சம்பல் பள்ளத்தாக்கு ஆகும். புவியியல், வரலாற்று, சமூக மற்றும் பொருளாதார காரணிகளின் கலவையால் சம்பல் பள்ளத்தாக்கு வன்முறை மிகுந்த கொள்ளையர்களின் புகலிடமாக மாறியது. சம்பல் பள்ளத்தாக்கு பற்றின மேலும் சில ஆச்சரியமான விஷயங்களை இப்போது பார்ப்போம். சம்பல் பள்ளத்தாக்கு என்பது ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று பத்தொன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு பரந்து விரிந்துள்ளது மற்றும் ஆழமான பள்ளத்தாக்குகள், அடர்ந்த காடுகள் மற்றும் சம்பல் நதிக்கரை ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளது. இது இயற்கையான மறைவிடங்களையும் தப்பிக்கும் வழிகளையும் வழங்குகிறது. இதனால் காவல்துறையினருக்கு இங்கு பதுங்கி இருக்கும் கொள்ளையர்களை கண்காணிப்பது கடினமாகிறது. சிக்கலான இடுக்கு பாதைகள் மற்றும் மறைவிடங்களை கொண்ட இது கொரில்லா தாக்குதல் தந்திரோபாயங்களுக்கு மூலோபாய மறைவிடங்களை வழங்குகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு முந்தைய பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இப்பகுதியின் பலவீனமான அரசு நிர்வாகம் மற்றும் இதன் தொலைதூர அமைவிடம் காரணமாக சம்பல் பள்ளத்தாக்கு பகுதியில் கொள்ளையர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகள் மற்றும் அறுபதுகளில் சமூக அமைதியின்மை மற்றும் சாதி அடிப்படையிலான மோதல்கள் ஆயுத குழுக்களின் எழுச்சியை உருவாக்கின. ஆரம்பத்தில் கொள்ளையர்களாக இருந்த பலர் நில பிரபுத்துவ ஒடுக்குமுறை அல்லது சாதி பாகுபாட்டுக்கு எதிரான கிளர்ச்சியாளர்களாக உருவெடுத்தார்கள். சம்பல் பள்ளத்தாக்கை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த பரவலான வறுமை, வளர்ச்சியின்மை மற்றும் வேலையின்மை ஆகியவை சில உள்ளூர் மக்களை உயிர் வாழ்வதற்கான அல்லது அதிகாரத்துடன் இருப்பதற்கான ஒரு வழியாக கொள்ளையடிப்பதை நோக்கி தள்ளியது. ஜமீன்தாரர்கள் தாழ்த்தப்பட்ட சாதியினரை சுரண்டி ஒடுக்கியது பழிவாங்கும் வன்முறைக்கு வழிவகுத்தது. இத்தகைய ஜமீன்தாரர்களை கொலை செய்வதன் மூலம் சில கொள்ளையர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகங்களிடையே ஹீரோ அந்தஸ்தை பெற்றனர். சம்பல் பள்ளத்தாக்கு பகுதியில் சாதி அடிப்படையிலான போட்டிகள், குறிப்பாக உயர் மற்றும் கீழ் ஜாதியினருக்கு இடையிலான மோதல்களின் நீண்ட வரலாறு உள்ளது. பூலான் தேவி போன்ற பல கொள்ளையர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வந்தவர்கள். பகைகளை தீர்த்து கொள்ளவும் அல்லது இழைக்கப்பட்ட அநீதிக்கு பழிவாங்கவும் இவர்கள் கொள்ளையில் ஈடுபட்டனர். பழிவாங்கும் கொலைகள் மற்றும் பழிவாங்கும் நடவடிக்கைகள் மாறி மாறி வன்முறை சுழற்சிகளுக்கு வழிவகுத்தன. வரலாற்று ரீதியாக இந்த பகுதியின் அணுக முடியாத தன்மை மற்றும் ஊழல் நிறைந்த உள்ளூர் அதிகாரிகளால் கொள்ளையர்கள் கைது அல்லது தண்டனையிலிருந்து தப்பி வருகின்றனர். சில கொள்ளையர்களுக்கு அரசியல் ஆதரவு கூட உள்ளது. இது அவர்களை போலீசாரின் கைது நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாத்து வருகிறது.